அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் தேதி நடைபெற்ற பிசி கான்ஸ்டபிள் தேர்வுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் எப்போ ரிலீஸ் ஆகும், கட் ஆஃப் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு தெளிவான தகவல் தான் தகுந்த ஆதாரத்தோட இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் இந்த த இந்த பதிவில் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய தகவல் நம்மளா ஏதோ ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணி நம்ம சொல்ல கிடையாது. ஸோ ப்ரீவியஸ் இயரில் வந்து எந்த மாதிரி ப்ராசஸ் வந்து நடந்தது, அதாவது ரிட்டன் எக்ஸாமினேஷனோட, அதாவது பிசி எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆச்சு, நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனது தேதியிலிருந்து ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிட்டன் எக்ஸாம் எப்போ நடைபெற்றது, ரிட்டன் எக்ஸாம் நடைபெற்ற பிறகு அதற்குண்டான ரிசல்ட் வந்து எப்போ ரிலீஸ் ஆனது, ரிசல்ட் வெளியான பிறகு ஃபிசிக்கல் எந்த டேட்டில் நடந்தது, ஃபிசிக்கல் முடிஞ்ச உடனே அதற்கான ஓவரால் கட் ஆஃப் வந்து எத்தனை நாளில் வந்தது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆராய்ந்த பிறகு தான் இந்த வீடியோ பதிவு நம்ம உங்ககிட்ட கொடுக்குறோம். ஸோ வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் முதல்ல. ஸோ அப்போ தான் உங்களுக்கு நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரியான டவுட்ஸ் இருக்குது, ஸோ பிசி எக்ஸாமுக்கான ரிசல்ட் எப்போ ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி உங்களுக்கு டவுட்ஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இருக்குன்னா இந்த வீடியோ பதிவு அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு கொடுக்கறதுக்கான முக்கிய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் எடுத்துட்டுமே இப்போ வந்து அறுபது, அறுபத்தொன்று, அறுபத்தி ரெண்டு இந்த மதிப்பெண் எடுத்துட்டுமே அவங்க வந்து இன்னும் டவுட்டாகவே இருக்காங்க. ஸோ நம்ம ஃபிசிக்கல் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாமான்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த டவுட்லேயே இருந்தீங்கன்னா காலம் கடந்த பிறகு ஃபிசிக்கல் உங்களால் சரியாக பண்ண முடியாமல் போகலாம். அதனால் சொல்லக்கூடிய தகவலை நீங்கள் தெளிவாக கேளுங்க முதல்ல. ஓகேவா? ஸோ கேட்ட பிறகு உங்களுக்கே ஒரு ஐடியா வந்துடும். ஸோ இத்தனை நாள் வந்து ஃபிசிக்கல் வரப்போகுது, ஸோ நம்ம எப்பயிலிருந்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணலான்ற ஐடியா உங்களுக்கே வந்துடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லாமே வந்து உங்களுக்கு தகுந்த ஆதாரத்தோடு தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளாக ப்ரீவியஸாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த அந்த பிசியோட ப்ராசஸை ஒரு எடுத்துக்காட்டாக வச்சு தான் நம்ம இந்த பதிவை நம்ம சொல்ல போகிறோம். ஸோ போன இயர், ஓகேவா? ஸோ போன இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிசி எக்ஸாம் நடைபெற்றது. அதற்குண்டான அறிவிப்பு, அதாவது அதற்குண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது ஜூன் முப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதாவது ஜூலை மாதம்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? ஜூலை மாதம் இவ்வளோ இவ்வளோ வேக்கன்சி, கிட்டத்தட்ட போன வருஷம் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அது வந்து ஜூலை மாதம் கண கணக்கு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஜூன் முப்பதில் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜூலை மாதம் வந்து அதற்கான அஃபிஷியல் அந்த டேட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ வந்து முப்பதாம் தேதி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு ஒரு மாதம் போயிருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு மாதம் ஜூலை மட்டும் கணக்கு வச்சுக்கோங்க.
ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுலேருந்து ஒரு மூணு மாதம் கழித்து உங்களுக்கான ஆன்லைன் எக் சாரி எக்ஸாம் வந்து உங்களுக்கு நடந்தது. சரியா? அந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னா அதற்குண்டான ஒரே நிமிஷம் இருங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகி எண்டிங் முடிஞ்சது. ஸோ ஓகேங்களா, அதை விட்டுருங்க. ஸோ முப்பதாம் தேதி ஆறாவது மாதம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கான ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரிட்டன் எக்ஸாமுக்கான டேட் வந்து சொல்லியிருந்தாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி இருந்தாலும் சரி, மெயின் ரிட்டன் எக்ஸாம் இது ரெண்டு தேர்வுமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து நடைபெற்றது. சரிங்களா? அதுக்கான டென்டேட்டிவ் டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த டேட்டில் வந்து எக்ஸாம் நடந்து முடிஞ்சது. ஓகேவா? அப்போ கணக்கு வச்சுக்கோங்க, July, August, September, October, November ஏறக்குறைய ஒரு நாலு மாதம் கேப். அதாவது நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆன தேதியிலேருந்து நான் சொல்கிறேன். அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிஷன் டேட் ஒரு ஒரு மாதம் விட்டுட்டிங்கன்னா ஏறக்குறைய மூணு மாதத்தில் உங்களுக்கான அந்த எக்ஸாம் வந்து நடைபெற்றது. சரிங்களா? பிசி எக்ஸாம். ஓகேவா? ஸோ வந்து பிசி எக்ஸாம் நடந்து முடிஞ்ச பிறகு உங்களுக்கு இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB தரப்புல இருந்து அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கான கட் ஆஃப்லேருந்து யார் யார் செலெக்ஷன் ஆயிருக்காங்க, அந்த ப்ரொஃபஷனல் லிஸ்ட்லேருந்து யார் யார் இருந்து செலக்ட் ஆகலை அந்த லிஸ்ட்லேருந்து ஆன்சர் கீ ஃபைனல் ஆன்சர் கீலேருந்து கட் ஆஃப்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கான ரிசல்ட்டை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்போ கணக்கு பாருங்கள், முப்பதாம் தேதி, அதாவது ஆறாவது மாதம் ஜூன் முப்பதாம் தேதி அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ ஆன் அதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கான ஆமாம் எக்ஸாம் வந்து நடைபெற்றது. அந்த எக்ஸாம் நடைபெற்றது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி. ஆனால் ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆனது அடுத்த மாதமே அடுத்த மாதமே இருபத்தி ஆறாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரிசல்ட் அதாவது நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த ஃபைனல் ஆன்சருக்குலாம் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. ஃபைனல் ஆன்சருக்கு வந்து தனியாக விட மாட்டாங்க. அந்த கடைசியாக வந்து ரிசல்ட் வெளியிடுறாங்கல்ல, அப்போ வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் கட் ஆஃப் என்ன கொடுத்துருக்காங்க, யார் யார் செலெக்ஷன் ஆயிருக்காங்க, அடுத்த கட்ட ஃபிசிக்கலுக்கு வந்து யார் யார் வந்து செலெக்ஷன் ஆயிருக்காங்க, ப்ரொஃபஷனலோட விட்டுருவாங்க மார்க்கோட. சரிங்களா? அதே போல் யார் யார் செலக்ட் ஆகலை அப்படிங்கிற தனியாக லிஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட் டேட் அன்றைக்கி உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்போ கரெக்டாக ரிட்டன் எக்ஸாம் எழுது எழுதின பிறகு ஓகேவா இருபத்தி ஏழாவது மாதம் நவம்பரில் எக்ஸாம் நடைபெற்றிருக்கு. இருபத்தி ஆறாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது மாதம் உங்களுக்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்படின்னா ஏறக்குறைய ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் கூட ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த வருஷத்துக்கு நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நவம்பர் பத் சாரி டிசம்பர் பத்தாம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் நடைபெற்றிருக்கு. அப்படின்னா அடுத்த மாதம் பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ள ஓகேவா, அதாவது ஜனவரி பதி பத்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள உங்களுக்கான ரிட்டன் எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அந்த ரிசல்ட் ரிலீஸ் பண்ணும்போதே உங்களுக்கு செலெக்ஷன் ஆயிருக்கீங்களா இல்லையான்ற தகவல் கிடைச்சிரும். செலக்ட் ஆகலை அப்படின்னாலுமே அதற்கான தகவல் கிடைச்சிரும். உங்களுக்கான மார்க் என்னன்ற தகவல் கிடைச்சிரும். ஸோ இப்போ வந்து நம்ம டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ உண்டான ஃபைனல் ஆன்சர் கீயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதே நாளாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேவா? எல்லாமே டோட்டலாக அந்த இதில் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் டிசம்பர் இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதற்கடுத்து ஃபிசிக்கல் எப்போ ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா ஏறக்குறைய ஆறாம் தேதி ரெண்டாவது மாதம். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம்னு வச்சுக்கோங்களேன். ஃபிசிக்கலுக்கு வந்து ஒன்றரை மாதம் கேப் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ஏறக்குறைய உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட் வந்து ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு ஜனவரி பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அதிலிருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு உங்களுக்கான ஃபிசிக்கல் அப்படிங்கிறது நடக்கும். நான் சொல்கிறது ஃபிசிக்கல் டேட்டு, ஹால் டிக்கெட்லாம் விட்டுருங்க. ஓகேவா? செலெக்ஷன் ஆகிட்டீங்க, உங்களுக்கு நான் ஹால் டிக்கெட் கொடுத்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்து ஃபிசிக்கல் நடக்கிறதுக்கான டைம், டேட்டு, ரிப்போர்ட்டிங் டைம், நீங்கள் எந்த அளவுக்கு எந்த டைமுக்கு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஃபிசிக்கல் ஹால் டிக்கெட்டில் வந்து உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் தயாராகணும். ஓகேவா? தயாராகிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்து ரிப்போர்ட்டிங், நீங்கள் எந்த இடத்துல வந்து ஃபிசிக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்களோ அந்த டேட்டில் அந்த டைமில் வந்து நீங்கள் சப்மிட் அங்கே போயிட்டு ரிப்போர்ட் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ இதுதான் ப்ராசஸ். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஓகேவா? ஸோ எந்தெந்த கேப்பில், ஓகேவா, இப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுலேருந்து எப்போ எக்ஸாம் நடந்தது, எக்ஸாம் நடந்ததுலேருந்து எப்போ ரிசல்ட் விட்டாங்க, ரிசல்ட் விட்டதுலேருந்து எப்போ அந்த ஹால், அதாவது ஃபிசிக்கலுக்கான ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணாங்க, இது எல்லா தகவலுமே உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஃபைனலாக ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு இப்போ டிசம்பர் பத்தில் எக்ஸாம் நடைபெற்றிருக்கு அப்படின்னா ஜனவரி பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் வெளியாகிடும். ரிட்டன் எக்ஸாம் ரிசல்ட் வெளியானதுலேருந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் அதுக்குள்ளே உங்களுக்கு ஃபிசிக்கல் நடந்து முடிஞ்சிடும். நான் எதுக்காக சொல்கிறேன்னா இந்த இயருக்கான ப்ராசஸ் வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போது எலெக்ஷன் வந்து வரப்போகுது. அதனால் வந்து நீங்கள் மே மந்த்துக்குள்ளே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மே மந்த் அந்த டைமில் வந்து நீங்கள் பிஆர்எஸ்க்கு வந்து நீங்கள் போயிடுவீங்க. அதாவது பிஆர்எஸ் ட்ரை போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் போயிடுவீங்க. ஓகேவா? அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிடும். நான் கடைசியாக சொல்ல வரது என்னென்னா, இன்னுமே வந்து மார்க் எவ்வளவு நான் எவ்வளோ தான் வச்சிருக்கேன், ஃபிசிக்கல் ரெடி பண்ணலாம், ரெடி ஆகலாமான்றத கொஷினை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ஐம்பத்தொன்பது அறுபதுலாம் எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மாணவர்கள் நூறு சதவீதம் நீங்கள் ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகுங்க. ஏன்னா நீங்கள் அப்படி தள்ளி தள்ளி போட்டு வந்தீங்கன்னா கடைசியாக உங்களால் ஃபிசிக்கல் ஒழுங்காக பண்ண முடியாமல் போகலாம். ஸோ அதனால் வந்து நல்ல மார்க் வச்சிருக்க பசங்க எல்லாருமே ஃபிசிக்கலுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அந்த குறைவான மதிப்பெண் எடுத்த பசங்க வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து போயிட்டு இருக்கு. இந்த மந்தோட எண்டு வரை தான் டைம் இருக்கு. கடைசியாக நீங்கள் ஜிடிக்கு அப்ளை பண்ணலாம்னு நினைக்கும் போது அப்ளை பண்ண முடியாமல் போகலாம். தேர்வும் எக்ஸாம், அதாவது எழுத்து தேர்வுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்லேயே வரப்போகுது. நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. ஓகேவா? ஸோ அதனால் ஜிடிக்கான நோட்டிஃபிகேஷன் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம ஒரு வீடியோ தெளிவாக கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த நாற்பத்தி ஏழு சாரி ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்ணுக்கு குறைவாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவருமே அந்த வீடியோ பார்த்து அந்த central government C A P F central arm police force அந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கான எக்ஸாம் வந்து எழுதுங்க. ஸோ அந்த எக்ஸாம் எப்படி படிக்கணும், எந்தெந்த ஃபோர்ஸ் வந்து எப்படி இருக்கும், எல்லா டீட்டெயிலுமே நான் அடுத்தடுத்த பதிலில் சொல்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். ஓகேவா? நன்றி.